Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாட்களாய் கூட எவரையும் பலப்படுத்துகிற கர்த்தர் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று சொல்லி. யாரை பலப்படுத்துறாரா, யாரை இந்த தூதன் பலப்படுத்துறார் என்று சொல்லி வாசித்தனா 42ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிப்ப என் பிதாவினத்தை நோக்கி, இது என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, ஆயினும் உன்னுடைய சித்தத்தின்படி ஆகட்டும், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறதை நம்மால் வாசிக்க முடியும். அப்படி ஜெபிக்கப்படும் போது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று சொல்லி. இன்றைக்கு கூட அநேக நேரங்களில் நம் பலவீனத்தோடு ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரப்படும் போது அந்த நேரத்துல எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபிக்கப்படும் போது அவரை பலப்படுத்தினார்களோ, அதே போல இந்த நாளிலும் ஜெபிக்க முடியாதவர்களை தேவன் பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அப்படி வானத்திலிருந்து தூதன் அவரை பலப்படுத்தும் போது அடுத்த வசனத்துல சொல்லப்படுகிறது, அவர் அதிகம் மிகவும் வியாகுலப்பட்டு ஜெபம் பண்ணினார், அதிக ஊக்கத்தோட அவர் ஜெபம் பண்ணினார் என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஜெபிக்க முடியாத சூழ்நிலைகளை நம்மளை ஜெபிக்கும்படிய கர்த்தர் பலத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்துல நாம் வாசிப்போம் என்று சொன்னால் ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னவென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சலோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இங்க வேதம் சொல்லுகிறது, ஆவியானவர் நம்மளுக்கு ஜெபிக்க முடியாத சூழ்நிலை நம் வாழ்க்கையில வரப்படும் போது அவர் நமக்காக என்ன பண்றான்னா வாக்கு கடங்காத பெருமூச்சலோடு வேண்டுதல் செய்கிறார். ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில கர்த்தர் நமக்கு பலத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த ஆவி உற்சாகம் உள்ளதான், ஆனா சரீரம் அது பலவீனம் என்று வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட நேரத்துல நம்முடைய வாழ்க்கையிலும் ஜெபிக்க முடியாம நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்துடலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த ஜெபிக்க கர்த்தர் நமக்கு பலத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படி நம்ம ஜெபிக்க முடியாத நேரத்துல ஆவியானவர் நமக்காக வாக்கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 68:28 நாம் வாசிப்போம் என்று சொன்னால், உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவரும் நமக்கான பலத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். ஜெபிக்க முடியாத சூழ்நிலை ஒருவேளை நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் அதற்கேற்ற பலத்தை கொடுத்து உங்களை ஜெபிக்க வைத்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக நிறைவேற்றி கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பலத்தை கொடுத்து நடத்துவாராக. ஆமென்.